அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி வந்தனம். பேரன்பு சிவ சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நமது தினசரி அன்னதான சேவைக்கு அரிசி தேவைப்படுகிறது. அரிசி தானம் செய்பவர்கள் இந்த காணொலிக்கு கீழே எனது தொலைபேசி எண் இருக்கும். எங்களது இடம் எங்கே இருக்கிறது என்னென்னா, திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் திருநேர் அண்ணாமலையில் ராகவேந்திரர் கோயில் எதிர்க்கில் ஸ்பார்ஷா ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. தினசரி சாதுகளை வரவழைத்து பசிக்கு உணவும் பிணிக்கு மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்தான மூலிகை சூப் தரோம். மூட்டு வலிக்கு மூலிகை தைலம் தரோம். இதுபோல் சேவைகள்லாம் சாதுகளை வர வச்சு அவங்களுக்காக அன்னதானம் செய்துட்ருக்கோம். இங்கே சாதுக்களை தவிர வெளியாள் யாரும் வர்றதில்லை. நீங்கள் கொடுக்குற அரிசி ஒரு நல்ல புண்ணிய காரியத்துக்கு தான் பயன்படும். ஆகவே நல்ல உள்ளவங்களுக்கு, ஊனமுற்றோர் கூட வராங்க, நல்ல உள்ளங்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறவங்க நல்லவங்க தான், உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளவங்கக்கிட்ட அனுப்புங்க. உங்களால் முடிஞ்ச உதவி இன்னொருத்தருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்களால் முடிஞ்ச உதவியை அவங்க இந்த காணொலியை பார்த்துட்டு சாதுகளுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு அரிசி மூட்டை வழங்குவாங்க. தினசரி ஒரு நாள் தவறாமல் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் செய்யக்கூடிய இந்த அன்னதான சேவைக்கு நீங்கள் ஆதரவு தந்து ஊக்கமளிப்பீங்கன்ட்டு நம்பி தான் இந்த காணொலியை போடுறோம். என் அன்பானவர்களுக்கு வணக்கம். காணொலியை பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் இறைவா என்ற நல்ல எண்ணத்தோடு பசியாற்று வைக்கும் இந்த அன்னதான கூடத்துக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன்.